அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று கிருத்திகை பிளஸ் சஷ்டி இரண்டும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல இந்த இரண்டு பொருளையும் சேர்த்து பூஜை அறையில் வையுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் 6 நாட்களில் நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது மாதிரியான சேர்க்கை வரக்கூடிய நாட்கள் மிக மிக நம்மளுக்கு அரிதாக அமையும். கிருத்திகை தனியா வரும், சஷ்டி தனியா வரும். ஆனா ரெண்டுமே சேர்த்து ஒரே நாள்ல நம்மளுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்களை முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். இன்றளவும் கலியுக கடவுளாக நம்மளுடைய சொந்த கடவுளான கந்த கடவுளை நிறைய பேர் வழிபாடு செஞ்சு அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறாரு. அப்பேற்பட்ட முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த இந்த நாட்கள்ல நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை வாங்கி நீங்க பூஜை அறையில வையுங்க. இத வெளியில போய் வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இப்போ உங்களுக்கு நிறைவேறாத விருப்பங்கள், நிறைவேறாத ஆசைகள்னு இருக்கும் இல்லைங்களா? அந்த நிறைவேறாத நம்ம வாழ்க்கையில எல்லாம் இப்படி ஒரு விஷயம் நடக்குமா, இதெல்லாம் நம்ம கனவுல தான் காண முடியும், நம்ம வாழ்க்கையில எல்லாம் இது நடக்கவா போகுது அப்படின்னு நீங்க விரும்பி அது உங்க லைஃப்ல நடக்கவே நடக்காதுன்னு நீங்களே நம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்துல நடத்தி கொடுப்பவர் தான் முருகப்பெருமான். இப்ப நான் சொல்ற மாதிரி உங்க பூஜை அறையில வச்சு பாருங்க. ஏதாவது ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நினைச்சுக்கோங்க. உதாரணத்திற்கு சொந்த வீடு கட்டணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், இல்லையா திருமணம், உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையணும். இந்த மாதிரி உங்க வாழ்க்கைக்கு தேவையானவற்றை ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு இப்போ நான் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுக்கு 6 நாட்கள்ல அதை நடத்தி கொடுப்பார். அம்மா நான் சொந்த வீடு கட்டணும்னு வேண்டிக்கிறேன், அது எப்படி 6 நாள்ல நாங்க சொந்த வீடு கட்டிடுவோமா அப்படின்னு கேட்பீங்க. இப்போ இடம் வாங்கிட்டீங்க, வீடு கட்டுறதுக்கு தான் தாமதமாகிட்டு இருக்கு அப்படின்னா வீடு கட்டுவதற்குண்டான முயற்சிகளையும் இல்ல வீடு கட்டுவதற்கு ஒரு முதல் படியையாவது நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க. இடம் கூட இல்லம்மா நாங்க எங்க வீடு கட்டுறதுன்னா கண்டிப்பா இடம் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார் முருகப்பெருமான். அதே மாதிரி தாங்க திருமணம் நடக்கலையா, ஒரு நல்ல உங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா நல்ல வாழ்க்கை துணையை வந்து உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். கண்டிப்பா முருகப்பெருமான் மேல நம்பிக்கை வச்சு இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இத மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டுல முருகப்பெருமான் படம் இருக்குதுன்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு சிகப்பு நிற மலர்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நான் ஏற்கனவே 3 தீபங்கள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஷட்கோண தீபம், வெற்றிலை தீபம், 6 அகல் விளக்கு கொண்ட தீபங்கள். இப்படி 3 தீபங்கள்ல எது உங்களுக்கு வசதியோ எது உங்களுக்கு விருப்பமோ அந்த தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், பால் கூட வைக்கலாம். நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறோமா, ரொம்ப டயர்டா இருக்குது, எங்களுக்கு நெய்வேத்தியங்கள் செய்கிற அளவுக்கெல்லாம் டைம் கிடையாது அப்படிங்கிறவங்க நீங்கள் பால் இருக்கும் இல்லைங்களா, அந்த பாலை காய வச்சு ஒரே ஒரு டம்ளர் அதில் தேன், ஏலக்காய் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு முருகப்பெருமான் கிட்ட கண்ணீர் மல்க உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், இல்லை உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு முடிச்சா தயார் பண்ண போறதுனால இதை வந்து அதற்கு தகுந்த மாதிரி துணியை நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து 6 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. 5 ரூபாய் ஒரு 1 ரூபாய், இல்லை 6 1 ரூபாய் இருக்குது, இல்லை 3 2 ரூபாயாக வச்சுருக்கிறேன். எப்படினாலும் சரி நம்மளுக்கு 6 ரூபாய் கணக்குக்கு இருக்கணும். வச்சுக்கிட்டு ஒரே ஒரு துண்டு சுக்கு. இந்த சுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த சுக்கையும் வச்சு ரெண்டையும் முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய பிரச்சனை நான் முன்ன சொன்ன மாதிரி திருமணம் நடக்கணும், சொந்த வீடு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு என்னென்ன உங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கைகளோ அதை ஏதாவது ஒன்றை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு இந்த முடிச்ச பத்திரமா உங்க கையில வலது கையில வச்சுக்கிட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். சொன்னதற்கு பின்பாக அந்த முடிச்ச அப்படியே உங்க முருகப்பெருமானுடைய பாதத்துல வச்சிருங்க. நீங்க என்ன காரியத்தை நினைச்சு இந்த முடிச்சு வச்சிருக்கிறீங்களோ கண்டிப்பா அந்த விஷயம் 6 நாட்களுக்குள் நடந்துவிடும். ஒரு சிலருக்கு லேட் ஆகலாம். தொடர்ந்து நீங்க கிருத்திகை இது மாதிரி சஷ்டியும் ஒன்றா வராது, ஆனால் தனித்தனியாக வரும் இல்லைங்களா? அது மாதிரி நாட்களில் இதே பிரார்த்தனையை செய்யலாம். முடிச்சு அப்படியே இருக்கட்டும். தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டும் பொழுது கண்டிப்பாக அந்த முடிச்சுக்கும் சேர்த்து காட்டுங்க. ஒருத்தருக்கு எனக்கு நடந்துருச்சுமா, ஆனால் இன்னும் எனக்கு நடக்கவே இல்லையே அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய கர்ம வினை வந்து குறுக்க நிற்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? திரும்ப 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 முருகனை நீங்கள் வழிபாடு செய்ய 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 உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் குறைந்து நீங்கள் கேட்டது, நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்தையும் முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் நாம முற்பிறவியிலோ இப்பிறவியிலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு இழைத்திருந்தால் அந்த தவறு தான் நம்மளுக்கு கர்ம வினையாக வந்து நிற்கும். அந்த கர்ம வினையை குறைக்கும் கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. நீ இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை, உன்னை விட்டா என் வாழ்க்கையில தூக்கி விட எனக்கு யாரு இருக்கிறா, அனாதையா நிக்கிற எனக்கு நீ மட்டும்தான் துணையா நிக்கிறேன்னு உன்னையே நம்பிக்கிட்டு இருக்கிற என்னை எப்பொழுதும் நீ கைவிற்றாதன்னு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை முடிச்சு அப்படியே அங்க வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். நீங்க என்ன நினைச்சு அந்த காணிக்கை முடிச்சு வச்சீங்களோ அது நடந்த பிறகு அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய உண்டியல்ல போட்டுடுங்க. இது எந்த பிரச்சனைக்கு வேணும்னாலும் நீங்க இதே கான்செப்ட்ல நீங்க பண்ணிக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், கணவன் மனைவிகளுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த பிரச்சனை சரியாகி அந்யோன்யமாக வாழ வேண்டும் அப்படின்னாலும் தாராளமாக இந்த எளிய பரிகாரத்தை அதுவும் இன்றைய தினம் செய்யும் பொழுது உங்களுக்கு 2 மடங்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா கிருத்திகையையும் சஷ்டியும் ஒன்றாக வருவது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாலை 6 மணிக்கு மேல இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இதை பூஜை அறையில செய்யறதுனால கண்டிப்பா அசைவம் சாப்பிட்டிருக்க கூடாதுங்க. நீங்க உள்ளம் சுத்தமாக இருப்பதை போல் உடலும் சுத்தமாக இருந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.